இருக்குது. நைட்டில் வலி வருதோ என்னன்னு. மாத்திரையெல்லாம் முழுங்கிட்டேன். பார்ப்போம், உயிரோட இருந்தால் அடுப்படிக்கு, இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு, அவ்வளோதானே. வைசக்கா வைசக்கா வைசு அக்கா, என்ன ஸ்பெஷல் சண்டேல? அதான் முருகேசா, chicken 65, chicken 65, chicken gravy, அப்புறம் மட்டன் கொத்துக்கறி, அப்புறம் ரசம், அவ்வளோதானா? வீடியோ போட்டேனே, வீடியோ போட்டேனே. அதே பூச்சி பூச்சி பூச்சி. ஏ சாஷாமா, எதுக்கு பூச்சின்னு பேர் வச்சிருக்கா? சாய்க்குட்டி சாய்க்குட்டி, நீயா சொல்டா, எதுக்குடா நீ பூச்சின்னு பேர் வச்சிருக்க? சொன்னேன்னா நானும் தெரிஞ்சுக்கிடுவேன்ல. எங்கள் வீட்டில் வெறும் பருப்பு சாதம் தான். நல்லது தானே, அதுதான் உடம்புக்கு நல்லது. வெளியில் போய் தின்னுங்கடா, ஏன் முன்னாடி திங்காதங்கடான்னா எவனும் கேட்க மாட்டேங்க. நம்மளை மனசை அவ்வளவு கட்டுப்படுத்திலாம் இருக்க முடியாது. இருக்கனா இருந்துருவேன். அது என்ன சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா 4 பீஸ் எடுத்து தின்னோம்னா ஜீரணம் ஆக மாட்டேங்குது. என்ன செய்ய, நான் எங்கே போனாலும் கரெக்டாக வந்துடுறேன். அப்புறம் லவ்வுங்கிறது நம்ம கூடவே இருக்கிற நிழல் மாதிரி சாஷாமா, அது நம்மளை விட்டு எங்கேயும் போகாது. ஈஸ்வரன் தூங்கா நகரம் வணக்கம் ஓனர். ஓ வாங்க சாமி, ஈஸ்வரன் தூங்கா நகரம், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நானா ஓனரு? என் லைவுக்கு வர்ற எல்லாருமே நீங்கள் ஓனர் தான். நான் ஓனர்லாம் கிடையாது. என் லைவுக்கு வர்ற எல்லாருமே ஓனர் தான். பூச்சி என் இதயம் துடித்தது. எதுக்கு? 8வது லைக்கு. ஓகே ஓகே சாஷா சாய் சாப்பிட்டியா? நிழல் எப்படி விட்டுட்டு சாப்பிட்டோம்? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா பூச்சி? சாய் உன் இதயம் என்கிட்ட தான் இருக்கிறது. ஆஹா, நம்மளுக்கு சொல்றதுக்கு இப்படி ஒரு இதயம் இல்லையே சாஷாமா. சாய்க்குட்டி, யாராவது சொல்றாங்களா உன் இதயம் என்கிட்ட இருக்கு, உனக்காக துடிச்சுக்கிட்டு இருக்கு? யாருமே வயசு பிள்ளைக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க. பாட்டின்றாங்க, அம்மான்றாங்க, அவ்வளோதான், சோழியை முடிச்சு விட்றாங்க. சீரணம் ஆகலைன்னா நடந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க, டீ குடிச்சிட்டு போ. எங்க மதுரைக்கு வரவா? மதுரைக்கு வந்து நான் டீ குடிச்சிட்டு வரவா? நடக்கிறதுக்கு தெம்பு இல்லை. வீட்டு மேலே இருக்கிற ரோட்டுக்கு எங்கள் வீட்டை தாண்டி ஐயங்கார் பேக்கரியில் போய் குடிச்சிட்டு வந்துடலாம். இன்னைக்கு அந்த தெம்பும் இல்லைப்பா, பேக் பெயினாக இருக்குது. சாய்க்குட்டி சாஷி சாப்பிட்டீங்களா? சாய்க்குட்டி சகு லைவ் போச்சு. என்னது சகு லைவ் போச்சா? என்னது சகு லைவ் போச்சு? ஏனம்மா ஏன் ஏனம்மா? ஒன்றும் இல்லைம்மா. சாய் என்ன சாப்பிட்ட? இட்லி சட்னி, இட்லி சட்னி அம்மா. சகு லைவா? சகு லைவ் போச்சா? ஏன் போச்சு? யாரை கேட்டு போச்சு?
சாஷா, வைஷு கிழவி. நானும் கிழவி. சாஷா, நீங்க வேணா உங்களை கிழவின்னு சொல்லிக்கோங்க சாஷா. நான்லாம் கிழவி கிடையாது சாஷா. நான் அது மட்டும் ஒத்துக்கவே மாட்டேன். என்னோட வயசு 48. ஆனா எனக்கு ஏஜ் வந்து நம்ம நான் அப்படிலாம் கிடையாது. நான் உட்காந்து 10 வயசு பிள்ளை கூட தான் விளாண்டுக்கிட்டு இருப்பேன். 5 வயசு 6 வயசு பிள்ளை கூட தான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பேன் நான். நாமெல்லாம் கிழவி கிடையாது சாஷாமா. நீங்கள் தான் கிழவி, நான் இல்லை. ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் சொல்லிட்டேன், நான் கிழவி கிடையாது. நான் பாப்பா, நீங்கள் தான் கிழவி. பூச்சி, நீ என் அழகி தேவதை. சாஷாமா வந்து லட்சணமான லட்சணமான முகம், அதாவது லட்சணமாக இருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன்ல. எனக்கு புளிக்கேரி. புளிக்கேரியா? என்னது புளிக்கேரியா? புளிக்கறியா? ஐயோ, அங்கெல்லாம் வேண்டாம். திருத்தங்கல் வாங்க போதும். திருத்தங்களா? சாமி, நீங்க திருத்தங்களா? ஏற்கனவே ஒரு பையன் புஷ்பராஜன் சொல்லி நம்ம திருத்தங்கல் தான். அந்த பையன் லைவுக்கு வரும். வைஷு பாப்பா, எஸ் எஸ் எஸ். எங்கள் வீட்டில் எங்கள் மாமா கூட என்னை பாப்பான்னு தான் சொல்லுவாங்க தெரியுமா? வீட்டில் மாமா, எல்லா மாமனும் அப்படி தான் கூப்பிட்றேன், பாப்பா பாப்பான்னு. பேர் பேர் எதுக்கு தான் வைக்காங்க? வச்ச பேரை கூப்பிடுங்கடான்னா பாப்பான்றாங்க. அண்ணன் தம்பிலாம் என்ன பேர் வச்சுருக்கான்னு தெரியுமா? அண்ணன் பேரெல்லாம் கனி. அண்ணன் பேரெல்லாம் கனி, கனி கனி கனி. அப்போ கனின்னு பேர் வைக்க வேண்டியதானே? எதுக்குடா இந்த பேரெல்லாம் வைக்கிறீங்க? கோயில் பேரை வச்சுட்டு அதை கூப்பிடாம கனிங்கிறாங்க, மாமங்கெல்லாம் பாப்பான்றாங்க. சரி போங்க, ரெஸ்பெக்ட்லேயே வாழ வேண்டியதாக இருக்குது, வாழுவோம். ஈஸ்வரன்.